வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வாழ்க்கையை அமைதியாக நம்மாலே அறியாமலே நம்ம முன்னேற்றத்தை தடுக்கிற பத்து ஆபத்தான பழக்கங்கள் பற்றி பேசப் போகிறோம். இந்த பழக்கங்கள் அப்படி ஒரு அபாயகரமானவை. ஒரு பாம்பு கடித்தால் உடனே தெரிய வரும். ஆனா இந்த பழக்கங்கள் அவை நம்ம வாழ்க்கையை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கிக் கொண்டே இருக்கும். அறியாமலே அமைதியாக நம்மேதானே நம்ம எதிரியாக மாறிவிடும் அளவுக்கு. சாணக்கியர் சொன்னார், தன் பழக்கங்களின் அடிமையானவன் தன் வாழ்க்கையின் ராஜாவாக முடியாது. இன்றைய வீடியோ முடிவில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற பத்து கதவுகள் கிடைக்கும். அந்த கதவுகளை திறப்பது உங்களிடம். ஆகவே இறுதி வரை கவனத்தோடு கேளுங்கள். பழக்கம் ஒன்று, நாளைக்கு பண்ணலாம் என்ற ஆபத்தான தள்ளி போடும் பழக்கம். தள்ளி போடுவது ஒரு பழக்கம் அல்ல, அது ஒரு வாழ்க்கையை நாசம் செய்யும் மெதுவான விஷம். நீ இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளினால் நாளை அது ஒரு மலை போல உயர்ந்து நிற்கும். உதாரணம், ஒரு துளி தண்ணீர் கல்லின் மேல் விழுந்தால் உடனே கல்லை உடைக்காது. ஆனால் அது தினமும் விழுந்தால் அதே சிறிய துளியே கல்லை உடைக்கும். அதே மாதிரி ஒரு சிறிய பிறகு பண்ணலாம் என்ற எண்ணமே உன் கனவுகளை உடைக்கும். ஏன் இது ஆபத்தானது? உன் மனதின் ஒழுக்கத்தை அழிக்கிறது, உன் திறமையை சுருக்கி விடுகிறது, நேர மேலாண்மையை முற்றிலும் நாசம் செய்கிறது, வாழ்க்கையில் பெருமளவு கில்ட் ஏற்படுத்துகிறது. சாணக்கியர் குறிப்பிட்ட தீர்வு, சிறிய பணியும் உடனே செய்யப்பட வேண்டும். தள்ளி போடும் மனம் தோல்வியை அழைத்துச் வரும். பிராக்டிக்கல் மாற்றம், ஐந்து நிமிடம் விதி. வேலைக்கு ஐந்து நிமிடம் ஆரம்பி, மீதியை மனம் தானாக செய்கிறது. டு do list, மூன்று முக்கிய பணிகள் மட்டும். மொபைல் டிஸ்ட்ராக்ஷன் ஷட் டவுன் இரண்டு மணி நேரம் தினமும். பழக்கம் இரண்டு, உன்னை குறை சொல்லும் மனநிலை. நான் முடியாது, நான் சரியல்ல, நான் தகுதியில்ல. இந்த எண்ணங்கள் நம்மை தரையில் பிடித்து வைத்துவிடும். சாணக்கியர் சொன்னார், அசுரர்கள் வெளியில் அல்ல, மனிதனின் உள்ளே இருக்கும் பயமே அவன் அசுரன். லோ செல்ஃப் எஸ்டீம் என்பது வளர்ச்சியையே நிறுத்தும் பழக்கம். ஏன் ஆபத்தானது? முயற்சியே செய்ய மாட்டாய், புதிய ஸ்கில்ஸ் கற்றுக்கொள்ள மாட்டாய், ஜட்ஜ்மெண்ட் பயம் அதிகம், உன் ஐடென்டிட்டி சுருங்கிவிடும். மாற்றம், தினமும் பத்து positive affirmations, social comparison avoid, failure feedback மாதிரி பாரு. பழக்கம் மூன்று, அதிகமான மொபைல் சோஷியல் மீடியா அடிமை, இன்ஸ்டாகிராம் டோபமீன். இது உன் பிரெயினை முடக்கிவிடும். ஆபத்து, ஃபோக்கஸ் முழுவதும் அழியும், மைண்ட் நம் ஆகும், ப்ரொடக்டிவிட்டி ஜீரோ. மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து உன்னை கம்பேர் பண்ண ஆரம்பிப்பாய். சாணக்கியர் சொன்னார், அறிவை திருடுவது கள்வனின் கலை, மனதை திருடுவது கவனச்சிதறல். மாற்றம், காலை ஒரு மணி நேரம் mobile free, social media schedule only, scrolling replace, பத்து பக்கங்கள் வாசிப்பு.
பழக்கம் நான்கு, எல்லோரையும் மகிழ்விப்பது. வெளிப்படையாக பேச மாட்டேன், எதிர்ப்பு சொல்ல மாட்டேன், இல்லை சொல்ல தெரியாது. சாணக்கியர் சொன்னார், யாரையும் காயப்படுத்தவே கூடாது என்று வாழ்பவன் தன்னை மட்டும் காயப்படுத்தி கொண்டு வாழ்வான். ஏன் ஆபத்து? Others use you, burn out, self respect loss, time and energy drain. மாற்றம்: நோ சொல்லும் முறை கற்றுக்கொள், personal boundaries, people pleasing journal. பழக்கம் ஐந்து, அதிகமாக பேசுவது. சாணக்கியர் சொன்னார், அதிகமாக பேசுவான் தன் பலத்தை காண்பிப்பான், மௌனம் காக்கும்பவன் தன் சக்தியை சேமிப்பான். ஆபத்து: Secrets leak, planning exposed, respect குறையும். மாற்றம்: திங்க், ஸ்பீக் எழுபது சதவீதம், கேள் முப்பது சதவீதம் பேசு, சைலன்ஸ் பிராக்டிஸ். என பழக்கம் ஆறு, தன்னை நம்பாத மனநிலை. Self doubt is poison. சாணக்கியர் சொன்னார், தன்னம்பிக்கை இல்லாதவன் எதையும் இழந்து விட்டான். மாற்றம்: Small wins track, daily skill building, ஒரே மென்டார், ஒரே பாதை. பழக்கம் ஏழு, கோபத்தை கட்டுப்படுத்தாமை. கோபம் ஒரு வினாடியில் வாழ்க்கையை அழிக்கும். ஆபத்து: உறவுகள் உடையும், வாய்ப்புகள் நாசம், பெர்மனன்ட் கில்ட். மாற்றம்: பத்து வினாடி rule, breath control, anger triggers journal. பழக்கம் எட்டு, தவறான நண்பர்கள், டாக்ஸிக் சர்க்கிள். சுற்றம் நம்மை உருவாக்கும், சுற்றம் நம்மை நசுக்கும். சாணக்கியர் சொன்னார், தீய மனிதனின் சங்கம் அறிவுடையவனையும் அழிக்கும். ஆபத்து: wrong habits, growth mindset இல்லை, டைம் வேஸ்ட். மாற்றம்: மூன்று மாதத்திற்கு ஒரு முறை friend audit, growth people circle. பழக்கம் ஒன்பது, ஷார்ட்கட் மென்டாலிட்டி. ஷார்ட்கட்டில் சென்றவர்கள் ஷார்ட்கட்காகவே வீழ்வார்கள். ஆபத்து: பேஷன்ஸ் இல்லாமை, ட்ரூ சக்சஸ் இல்லை, ட்ரஸ்ட் லாஸ். பழக்கம் பத்து, தன்னை மேம்படுத்த முயலாதது. இது எல்லாவற்றிலும் ஆபத்தான பழக்கம். சாணக்கியர் சொன்னார், அறிவை கற்றுக்கொள்வோர் மட்டும் உயர்வார்கள், நின்று விடுவோர் நிலத்திலேயே புதைய வேண்டியவர்கள். மாற்றம்: தினமும் ஒரு மணி நேரம் learning habit, self investment, weekly progress track. இந்த பத்து பழக்கங்களும் நீங்க நினைப்பதை விட ஆபத்தானவை. ஆனா நல்ல செய்தி என்ன தெரியுமா? ஒவ்வொரு பழக்கத்தையும் மாற்றும் சக்தியும் உங்களுக்குள்ளே இருக்கிறது. இந்த வீடியோவுக்கு பிறகு நீங்கள் உங்களையே மாற்ற ஆரம்பித்தால் உங்கள் எதிர்காலம் உங்களை கண்டு மிரண்டு போகும்.